எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து கறி குழம்பு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு ஜீரகம், ஒரு கைப்பிடி அளவு வந்து தனியா, ஒரு பெரிய சில்லு அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு எட்டு நீட்ட மிளகா வத்தல் எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கறி வந்து ஒரு அரை கிலோ கறி வந்து வாங்கி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மசாலா எல்லாம் அரைச்சிட்டு ரெண்டு குழிக்கரண்டி வந்து எண்ணெய் ஊற்றிட்டு அந்த மசாலா இந்த பதம் இந்த பதம் வர்ற அளவுக்கு நல்லா வந்து வதக்கு வதக்குன்னு வதக்கி எடுத்துருங்க. கறியை தண்ணியில் கழுவிட்டு அந்த ப அந்த மசாலாவில் போடுங்க. நல்லா உப்பெல்லாம் போட்டு எல்லாம் கிண்டுங்கன்னு கிண்டி எடுத்துட்டு இந்தளவுக்கு தனி தனியாக இருக்கும். அப்போ வந்து கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு அந்த குக்கரை வந்து நல்லா நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சு மூடி வச்சுட்டு அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த தண்ணி வந்து இந்தளவுக்கு தண்ணியெல்லாம் வற்றி வரணும். வற்றி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். வந்தோடனே அதுக்கப்புறம் வந்து மிக்சி கழுவுன தண்ணியை எடுத்து அதில் எடுத்து ஊற்றிருங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் கொடுங்க, ஷேர் கொடுங்க, அந்த பெல் பட்டனை வந்து அமுக்கிடுங்க. தண்ணி வந்து மிக்சியில் கழுவில தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து ஃபுல்லாக வச்சு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டுட்டு கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சு வந்து ஒரு இருபது நிமிஷம் காண்டு வந்து அந்த கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் இரு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கும். இதை எடுத்து குழந்தைங்களுக்கு பரிமாறுங்க. பெரியவங்க வந்து உடம்பு நல்லா இருந்தால் அவங்க வந்து சாப்பிடுங்க. இது சாப்பிட்டுட்டு உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது இதை பார்த்துட்டு இது மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. நன்றி.